இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை விதைப்ப உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த உவமை பாலஸ்தீன விவசாய முறையொட்டி எழுந்த உவமை. நிலம் பயிரிடப்படாத காலத்தில் மக்கள் அதன் குறுக்கே நடப்பதனால் ஒரு தடம் அதன் நடுவே ஏற்படும். மேலும் விதைத்த பின்பே நிலத்தை உழுவார்கள். எனவே விதை விதைக்கும் வேளையில் நிலத்தின் குறுக்கே பாதையும் நிலத்தின் பரப்பை ஒட்டி சில இடங்களில் முட்செடிகளும் காணப்படும். ஆனால் பெரும்பகுதி நல்ல நிலமே. எனவே விதைக்கையில் தவிர்க்க முடியாத வகையில் சில விதைகள் குறுக்கு தடத்தின் மேலும் சில விதைகள் வரப்போற பாறை பகுதிகளிலும் முட்செடிகளுக்குள்ளும் விழுந்தே தீரும். குறுக்கு தடத்தின் மேல் விழுந்து கிடக்கும் விதைகள் பறவைகளால் பொறுக்கப்படும். வேறு சில விதைகள் ஓரத்தில் பாறைகளுக்கிடையில் விழுந்ததாலோ முட்களுக்கிடையில் விழுந்ததாலோ பலனற்று போகும். ஆனால் பெருவாரியான விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்து பன்மடங்கான விளைச்சலை தரும். அவ்வாறே சிறு சில தடைகள் அவ்வப்போது ஏற்படினும் இறையரசு பெருகி வளர்வது நிச்சயம் என்ற நல்ல செய்தி இவ்வுவமையின் செய்தி. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் விதைப்பவர் நிலத்தில் அறுபது மடங்கு மற்றும் நூறு மடங்கு பலன் கொடுக்கும் நிலத்தை பார்ப்போம். அங்கே விழுந்த விதைகளை அந்த நிலமானது தனக்குள்ளாக ஏற்றுக்கொள்கிறது. தனது முழு ஆற்றலையும் சக்தியும் அந்த விதை வளர்வதற்கு கொடுக்கிறது. எப்படியும் அந்த விதை அதற்கான பலனை கொடுக்க வேண்டும் என்று தன்னையே அந்த நிலம் தியாகமாக கொடுக்கிறது. விதை விதைத்து பலன் தருகின்ற போது அந்த நிலத்தை யாரும் கண்டுகொள்வதில்லை. அறுவடையிலும் அதன் மகிழ்ச்சியிலும் தான்.
முழுமையான கவனம் கொண்டிருப்பார்கள். ஆனால் அதனை பற்றி அந்த விதை கவலைப்படாமல் தாழ்ச்சியோடு இருக்கிறது. நமது உள்ளம் அப்படிப்பட்ட அந்த நிலமாக இருக்க வேண்டும். பல நல்ல சிந்தனைகள் நமக்குள்ளாக விதைக்கப்படுகிறது. அது எங்கிருந்து வந்தாலும் திறந்த உள்ளத்தோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி திறந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்கிற போது அது நமக்குள்ளாக ஆழமாக வேரூன்ற தொடங்குகிறது. அதற்கு நம்மையே முழுமையாக கையளிக்க வேண்டும். நமக்குள்ளாக விதைக்கப்படுகிற சிந்தனைகள் நமக்குள்ளேயே மூழ்கி விடாமல் தொடர்ந்து அது நம்மில் பலன் தர நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நம்மையே அதற்கு முழுவதுமாக ஒப்படைக்க வேண்டும். இறுதியில் நமது வாழ்வு பல மடங்கு பலன் தருவதை நம்மால் பார்க்க முடியும். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் நான்கு வகையான மக்கள். சில மக்கள் பாதையோரம் விதைக்கப்பட்ட விதைக்கு ஒப்பானவர்கள். சில மக்கள் முட்செடி நடுவே விதைக்கப்பட்ட விதைக்கு ஒப்பானவர்கள். சில மக்கள் பாறையின் மேல் விதைக்கப்பட்ட விதைக்கு சமமானவர்கள். இந்த மூன்று வகையான மக்கள் இறைவார்த்தை சரியாக ஏற்றுக்கொள்ளாமல், இறைவார்த்தை சரியாக உணர்ந்து கொள்ளாமல், பொருட்படுத்தாமல் வாழ்கின்றவர்கள். அதே நேரத்தில் நல்ல நிலத்தில் விதைக்கப்படுகின்ற விதையில் பலன் பலருக்கும் பலன் தருவது போன்று நம்முடைய வாழ்வு பலருக்கும் பயன் கொடுப்பதை பார்க்கின்றோம். இயேசுடைய வார்த்தை கேட்டு தியானித்து செயல்படுத்தியவர்கள் பலர் உண்டு. சீடர்களுடைய வாழ்விலே சிறப்பாக சான்று பகர்ந்தார்கள். அதை பின்தொடர்ந்தவர்கள் புனிதர்களாக, மறைசாட்சியாக தங்களை முழுமையாக கையளித்தார்கள். நாம் அனைவரும் இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். இறை வார்த்தை அடிக்கடி வாசிக்கின்றோம். இறை வார்த்தையை அடிக்கடி கேட்கின்றோம். இறை வார்த்தையின் விளக்கங்களை மறையுரைகளின் வழியாக கேட்கின்றோம். ஆனால் நம்முடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறது? பலன் கொடுக்கின்ற மக்களாக, பலரும் பயன் பெறக்கூடிய மக்களாக, தியாகத்தோடு செயல்படுகின்ற மக்களாக திகழ நம்மையே முழுமையாக கையளிப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என் உள்ளம் நல்ல நிலமாக உள்ளதா? தடைகள் மத்தியிலும் இறை வார்த்தை உள விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கின்றேனா?
எனது வாழ்வு பலருக்கும் பயனுள்ள வாழ்வாக இருக்கிறதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களது உள்ளம் நல்ல நிலமாக திகழவும், நாங்கள் தடைகள் மத்தியிலும் இறை வார்த்தையை உள விருப்பத்தோடு ஏற்று செயல்படுத்தவும், எங்களது வாழ்வு பலருக்கும் பயனுள்ள வாழ்வாக மாறவும் வரம் தாரும். ஆமீன்.